இப்போ மூட்டு வலியெல்லாம் ஏன் வருதுன்னா, நம்ம மூட்டுக்கு வந்து சரியான அதற்குன்னு ஒரு செயல்பாடு இருக்குது. மூட்டுக்குன்னு கால் மூட்டுக்குன்னு ஒரு செயல்பாடு இருக்குது. எல்லாருமே இப்போ வந்து தரையில் உட்காரதே கிடையாது. அந்த கால் மடங்குற மாதிரி உட்காரதுக்கான வாய்ப்பு நிறைய பேத்துக்கு இல்லை. இப்போ டாய்லெட் போகிறாங்களா, வெஸ்டர்னில் உட்காந்து போகிற மாதிரி தான் போகிறாங்க. அந்த முட்டி மடங்குற மாதிரி அவங்க எந்த வேலையுமே செய்கிறதில்ல. பெரும்பாலும் வேலை பார்க்குறாங்களா, ஒரு சேரில் உட்காந்து வேலை பார்க்குறாங்க. குத்த வச்சு வந்து டாய்லெட் போகிறதில்ல. அப்போ குத்த வச்சு டாய்லெட் போகும்போது முட்டி நல்லா மடங்கும். முட்டி மடங்கி அப்புறம் எழுந்திருப்பாங்க. அது மாதிரி அப்புறம் வந்து கீழே சமணம் கொட்டி உட்கார்றது யாருமே இப்போ இல்லை. எல்லாருமே சேரில் தான் உட்காராங்க, சோபாவில் தான் உட்காராங்க. அதனால் அந்த கால் முட்டி நல்லா மடங்குறது கிடையாது. அந்த மாதிரி கால் முட்டி நல்லா மடங்கணும். அப்புறம் வந்து உட்காந்து எழுந்திருக்கணும். அது போதும். ஏதாவது வெயிட்டை தூக்கிட்டு நம்ம எழுந்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணும்போது வெயிட்டை தூக்கிட்டு உட்காந்து எழுந்திருப்பாங்க. அதை பண்ணுறத விட நம்ம உடம்பே நம்ம தூக்குறோம். உட்காந்து எழுந்திருக்கும் போது நம்ம உடல் எடையை நம்ம கால் தூக்குது. நம்ம உடல் எடை ஒரு 50 கிலோ இருக்குது அப்படின்னா அதையே வந்து அந்த கால் உட்காந்து எழுந்திருக்கிறது. அதன் மூலம் முட்டிக்கு நல்லா பயிற்சி கிடைக்கும். இதெல்லாம் உட்காந்து எழுந்திருக்க, எந்த வித எடையும் தூக்காமல் நீங்கள் உட்காந்து எழுந்திருக்கிறீங்க, உட்காந்து ஒரு 50 வாட்டி எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு யோகாசனம் தான். எந்த கருவியின் உதவி இல்லாமல் நீங்கள் செய்கிற அனைத்து உடற்பயிற்சியுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியது, இயற்கையானது. உடற்பயிற்சியில் எது செயற்கையானதுன்னா, ஏதாவது கருவிகளை தூக்கிட்டு வெயிட்டை தூக்கிட்டு நீங்கள் செய்கிறீங்களா, அதுதான் வந்து செயற்கையான உடற்பயிற்சி. இப்போ எந்த வித கருவிகள் உதவி இல்லாமல், பொருட்கள் உதவி இல்லாமல் தன்னிச்சையாக நீங்கள் செய்கிற உடற்பயிற்சி அனைத்துமே இயற்கையானது. அந்த வகையில் நீங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கிறீங்க, எந்த பொருளையும் கையில் வச்சுட்டு இல்லாமல், எந்த பொருளையும் எடுத்துகிட்டு கையில் வைக்காமல் உட்காந்துட்டு வெறுமனே ஒரு 10 வாட்டி எழுந்திருக்கிறீங்க, 10 வாட்டி அல்ல 20 வாட்டி உட்கார்ந்து எழுந்திருக்கிறீங்கன்னா அது வந்து இயற்கையான உடற்பயிற்சி. அப்போ அது வந்து கண்டிப்பாக உடம்புக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. செயற்கையான உடற்பயிற்சி எல்லாமே பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் மூட்டு வலி சரியாகணும் அப்படின்னா உட்காந்து ஒரு 50 வாட்டியாவது எழுந்திருக்கணும் டெய்லி. அது ஒரு யோகாசன பயிற்சி தான். இப்படி உட்கார்ந்து எழுந்திருப்பது அது போன்ற வழக்கம்லாம் இப்போ எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த சேரு, நாற்காலி, சோபா செட்டு இதெல்லாம் வர்றதுனால மக்கள் அதிலேயே உட்கார்ந்து பழகுறாங்க. கீழே உட்காராம குத்த வைக்கிறதோ, குத்த வைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. குத்த வச்சு டெய்லி குத்த வைக்கிறதுக்கான வாய்ப்பு. குத்த வைக்கும்போது நல்லா முட்டி மடங்கும், முட்டி அப்புறம் எழுந்திருப்பாங்க, குத்த வைப்பாங்க, அப்புறம் எழுந்திருப்பாங்க, உட்கார்ந்து எழுந்துக்கிற அந்த மாதிரி சமணம் ஊட்டி உட்காரதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த கால் மூட்டுகளுக்கு ஒரு சரியான பயிற்சி இப்போ கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் மூட்டி வலி வருவதற்கு அதுவும் ஒரு காரணம். அதுக்கு வந்து நல்ல சகலமான ஒரு பயிற்சி, அதோட செயல்பாட்டுக்கு அதுக்குன்னு ஒரு அனுபவம் இருக்குது. அந்த கால் இப்போ கையை நம்ம பயன்படுத்தவே இல்லைன்னா அந்த கை எப்படி ஒழுங்காக வேலை செய்யும்? அதே மாதிரி தான் காலை ஒழுங்காக பயன்படுத்தணும், முழுமையாக பயன்படுத்தணும். நல்லா உட்காரணும், காலை மடக்கிட்டு உட்காரணும், குத்த வச்சு டாய்லெட் போகணும். அது மாதிரி குத்த வச்சுட்டு உட்காந்துட்டு திரும்ப எழுந்திருக்கிற மாதிரியான வேலைகள் நம்ம வாழ்க்கையில் இருக்கணும். அப்படி எதுவுமே இப்போ இல்லை. அதனால் கால் மூட்டு வலி, அதுக்கு வேலையே இல்லாதனால திடீர்னால வேலை ஏதாவது நடந்தால் கூட கால் வலிக்க ஆரம்பிச்சிடுது. அதனால் நம்ம வந்து உட்கார்ந்து எழுந்திருக்கிறது மூட்டுகளுக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சி கொடுக்கணும். மூட்டுகளுக்கு இயல்பாக உட்கார்ந்து எழுந்திருக்கிறது, சமணம் ஊட்டி உட்கார்றது, குத்த வச்சு டாய்லெட் போகிறது, அது மாதிரி யோகாசனமே நம்ம பண்ணலாம். உட்காந்து எழுந்திருக்கிற அந்த பயிற்சி ஒரு நாளைக்கு ஒரு 20 வாட்டி, காலையில் ஒரு 20 வாட்டி உட்காந்து எழுந்திருக்கணும். அப்புறம் சாயந்தரம் ஒரு 20 வாட்டி உட்காந்துன்னா குத்த காலை மடக்கிட்டு கீழே சமணம் குட்டி உட்கார சொல்ல, சும்மாவே நீங்கள் வந்து எழுந்திருக்கிறீங்க, அப்புறம் திரும்ப உட்கார்றீங்க, காலை மடக்கிட்டு அப்படியே உட்கார்றீங்க, அப்புறம் திரும்ப எழுந்திருக்கிறீங்க, உட்கார்றீங்க, எழுந்திருக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு பயிற்சி ஒரு நாளைக்கு 40 வாட்டி பண்ணால் அதுவும் ஒரு கால்களுக்கு ஒரு பயிற்சி. அந்த அப்புறம் வந்து பத்மாசனம், அதெல்லாம் வந்து மூட்டுகளுக்கு ஒரு பயிற்சி. அந்த மாதிரி பயிற்சி கொடுத்தா தான் சகல விதமான அந்த செயல்பாடுகளையும் அந்த மூட்டுகளுக்கு நம்ம கொடுக்கணும். அப்போ தான் மூட்டு வலியெல்லாம் வராது.